பார்த்தா தான் என்ன வெஜிடேரியன் சொல்கிறவா?
அம்மா
Come on guys. அப்படியா? தலப்பா கட்டி ஒரிஜினல். இந்த சிம்பிள் வந்து ஒரிஜினல் தலப்பா கட்டி. இங்கே பாருங்க, அங்கிள் வந்துக்கிறாரு. அங்கிளை பார்த்துட்டு எக்ஸாமுக்கு படிக்கிறியா நான்ஸ்?
அம்மா காமிங்கம்மா.
வெஜிடபிள்லாம் ஆகாது எனக்கு.
நம்ம மட்டன் பிரியாணி ஒன்று சொல்லலாம்.
ம்
அம்மா எனக்கு ஒரு Crab lollipop. Crab lollipop.
Thalappakatti mutton biryani.
Mutton biryani okay.
Crab lollipop வேணும்.
அசா ஒன்றே போதும் இல்லை நினைக்கிறேன்ல. உனக்கு எனக்கு காலைல வேறு சாப்பிட்டுக்கிறோம்.
ஆமாம், அதே வயிறு ஃபுல்லாக இருக்குது.
ஒன்றே ஒன்று போதுமா?
Crab lollipop.
என்ன வேணும்? கிராப் லாலிபப்பா?
Crab lollipop.
ஏன் வேறு எதுவும் சாப்பிட மாட்டியா?
நல்லா இருக்கும்.
கிராப் லாலிபப், கிராப் லாலிபப் கேட்குறாங்க.
இருங்க, அது இருக்கா பார்க்குறேன்.
அது இருக்கா பாரு.
எங்கே வரும் பார்க்குற நேரத்துக்கு அதை கேட்டால் நம்மள ஈஸியாக இருக்கும்ல வேலை.
போயிட்டாரு. கிராப் லாலிபப் இருக்கா?
ஒரு ஒரு பிரான்
கிராபே காணுமே.
நீ இவ்வளோ பார்க்குற, நிறைய ஆர்டர் பண்ணுறியோ?
ப்ரான் தொக்கு இருக்குது.
அங்கிளுக்கு என்ன சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா?
சிக்கன் தான்
அவருக்கு வச்சு
சிக்கன் தானா?
தெரியல, கேட்போம் கேட்டு.
ஒரு மட்டன் பிரியாணி போதெல்லாம் நம்ம இவங்களுக்கு என்னமா பிரியாணி என்ன வேணும்?
பிரியாணியா?
ஒரு உங்களுக்கு மட்டன் பிரியாணி சொல்லுவா? சிக்கன் வேணுமா?
சிக்கன் பிரியாணி.
இல்லை நாட்டுக்கோழி பிரியாணி சொல்லிடலாமா?
பன்னீர் பிரியாணி.
பன்னீர் பிரியாணியா?
சீஸ்.
நான் பார்க்கட்டுமா மெனு கடை?
நான் தான் பார்த்து சொல்லிட்டேன்ல, அப்புறம் நான்
நானும் ஒரு வாட்டி பார்க்குறேன்.
பாருங்க, பார்க்கல ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 பக்கம் நான் 10 பக்கம் கூட திருப்பி பாருங்க.
நான் பிடிச்ச ஆர்டர் பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
பண்ணிட்டேன், நான் சொல்லி முடிச்சிட்டேன். என்ன
ஏதாவது நான் ஏதாவது ஆர்டர் பண்ணேனே என் சைடில்.
நீர் உங்கள் சைடில் எதுவும் பண்ண தேவையில்லைன்னு தான் இப்போ நான் சொல்கிறேன். நான் பண்ணிட்டேன், நீங்கள் கம்முன்னு சாப்பிட்டால் போதும்.
அம்மா எனக்கு தாங்கம்மா.
எனக்கும் சேர்த்து ஆர்டர் பண்ணிட்டியா? மட்டன் பிரியாணி போட்டுக்கிற.
ஆமாம், சிக்கன் பிரியாணியும் போட்டிருக்கேன்.
மாமா
எனக்கு ஒரு வஞ்சரம் மீன்.
முதல்ல பிரியாணி சாப்பிடுங்க, அப்புறம் பார்க்கலாம்.
ஆ
ஏன் சாதா மீன் சாப்பிட்டா வஞ்சிர மீன் தான் சாப்பிடுவீரோ?
ஹோட்டல்னால் வஞ்சரம் மீன் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
என்னது இது?
ஹோட்டலில் நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம்.
ம்
ஃபஸ்ட்டு இதை முடிப்போம்.
ம் ஏய், இது என்னது இது?
வயிறில் இடம் இருந்துச்சுன்னா
குலாப் ஜாமா?
Gulab jam with ice cream.
Gulab jamun,
அது என்னது?
நான் கேட்குறேன்ல, காது கேட்காது.
paneer, gun fire chicken, நல்லி சாப்ஸு,
Naidu பிரியாணியா?
பாக்குது.
குளிச்சி மட்டனா? குளிச்சி என்ன குச்சி மட்டன்.
குச்சி மட்டன்.
இங்கே நிறைய மெனுஸ்லாம் இருக்குது. இந்த பாருங்க, டேபிள்லேயே மெனு கார்டு, இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ, அழகழகான ஃபோட்டோஸ் மறைச்சி வச்சுக்கிறாங்க. மொறு மொறு ஸ்டிக் சிக்கன், மொறு மொறு ஸ்டிக் சிக்கன்.
அம்மா அம்மா எனக்கு மீன் குழம்பு மீல்ஸ் வேணும்.
நான்சி, நீ பிரியாணி சாப்பிட்றல, எனக்கு ஒரு மீன் வேணும். எனக்கு பிரியாணி கூட வேணாம்.
இப்போ அங்கே ஒருத்தர் அங்கே பிளான் மாற்றி வச்சுன்னு உக்காந்துக்கிறாரு.
யார்?
அவர் மீன் குழம்பு மீல்ஸ் வேணுமா?
என்ன? ஏ, அவர் ஆர்டர் பண்ண சொல்லலாம், அவ்வளோதான். நம்மளுக்கு வரட்டும், சாப்பிட்டோம்.
அதான் சித்தப்பா வரட்டும்.
அங்கிள் வர ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுன்னு சொன்னார்.
அப்படியா? சித்தப்பாக்கு என்ன வேணும்னு தெரியல.
ஆர்டர் போட்டு பார்த்து தூங்கிட்ட. வாவ்,
ஏன் பிரியாணியில் பிரியாணி பீஸ் இருந்தால் சாப்பிட மாட்டீர?
தெரியும்.
ம்.
முள்ளங்கி அவ்வளோ. ம்.